வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது அடி ரோடு. முதல்ல உங்களுக்கு இந்த இடத்தோட ரோடு வசதியை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த பக்கம் முப்பது அடி ரோடு, சரிங்களா? நல்லா பாருங்க, முப்பது அடி ரோடு, சுற்றி வீடு நிறைஞ்ச பகுதி, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கம்பத்துல இருந்து அப்படியே நீ அப்படியே அறுபது அடி ரோடுங்க. சேலம் சிட்டிக்குள்ளே இப்படியே அறுபது அடி ரோடு கொண்ட இடம் யாரு கையிலையும் இல்லை, எங்கள் ஓனர்கிட்ட இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு, டென் பயங்கரமான ரோடு. அப்படியே டாரஸ் லாரி வீட்டு வாசல் நிப்பாட்டலாம். சுற்றியும் வீடு நிறைஞ்ச பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு எங்கள் ஓனர் வச்ச பேர் தான் பொன் தேவையில்லை இந்த மண் போதும். இந்த மண்ணை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பின்னால் உங்களுக்கு பல மடங்கு வந்து பொண்ணில் வர, அதாவது தங்கத்தில் வர பணத்தை விட இந்த இடத்துல உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அறுபது அடி ரோடு, இந்த பக்கம் முப்பது அடி ரோடு. மேப் மேப் உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்த எங்கே நீங்கள் தேடி அலைஞ்சாலும் உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். ஏன்னா இந்த இடம் வந்து எங்கள் ஓனருடைய இடம். நீங்கள் பார்க்கணும், இந்த இடத்த நீங்கள் வாங்கணுன்னா எனக்கு கால் பண்ணால் மட்டும் போதும். நான் டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து உங்களுக்கு ஒரு சதுரடி ஆயிரத்தி ஐநூறுரூபா. இன்றைக்கி இந்த இடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கினீங்கன்னா ஃப்யூச்சரில் மூவாயிரரூபா என்னால் அடித்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரோடு வசதி, நல்ல ஒரு இடம். மிஸ் பண்ணாமல் கால் பண்ணுற வழியை பாருங்கள், கிரையம் பண்ணுற வழியை பாருங்கள்.